Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி நான் என்ன ரெசிபியோட வந்திருக்கேன்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த ரெசிபியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான திருநெல்வேலி ஹல்வா தான். அதாவது லாங் ப்ராசஸ்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரேஷன் கோதுமையில் கூட ஈஸியாக இதை செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அல்வா செய்கிறதுக்கு நம்ம எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரும் இதில் சேர்க்க போகிறதில்ல. திருநெல்வேலி ஹல்வா போலயே நேச்சுரலான கலரில் தான் இது இருக்க போகுது. 2 ஸ்பூன் அளவுக்கு சுகரை இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சிட்டிங்கன்னா கெட்டியாகாமல் இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். பொதுவாக இந்த அல்வா வந்து கோதுமை மாவில் தான் தயார் பண்ணுறதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ மெஷரிங்னு பார்த்தீங்கன்னா டம்ளர், கப்பு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவுனா ஒரு டம்ளர் அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன அளவில் ஒரு டம்ளர் சேர்த்திங்கன்னா நமக்கு அல்வா வந்து நெய் ஓட ஓட இருக்கும். அப்படி வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முக்கால் பங்கு அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நம்ம எண்ணெயும் நெய்யும் கலந்து சேர்த்தோம். இது லைட்டாக சூடானதுக்கு பிறகு நம்ம கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை நம்ம சேர்த்த உடனே கலர் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த நெய்யில் நமக்கு வந்து வாசனை நல்லா கோதுமை மாவு வெந்து வரும். இந்த மாதிரி கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து நம்ம இதில் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 டம்ளர் 5 டம்ளர் அப்படின்னு டம்ளர் கணக்குலாம் நம்ம அளவு வைக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய தண்ணியை வந்து பக்கத்தில் கொதிக்க வச்சுருங்க. நல்லா சூடான தண்ணியாக இருக்கணும். நம்ம வந்து லிக்விடாக நல்லா ஊற்றுனீங்கன்னா நல்லா லிக்விடு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். திக்காக இந்த மாதிரி நான் சேர்த்துருக்க அளவில் இருக்கக்கூடாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், ஒரேடியாக தண்ணியை சேர்க்கலை. நம்ம வந்து மேலேருந்து எடுத்து ஊற்றும் போது நல்லா லிக்விடாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு கோதுமைக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட இழுக்கும், குறைச்ச இழுக்கும். ஸோ அதனால் அளவாக வைக்கிறத விட தண்ணியை கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா மாவு வந்து கரெக்டாக வெந்து அதுக்கு தகுந்த மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் ரேஷன் கோதுமை மாவுலையும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா சம்பா கோதுமை மாவுலையும் செய்யலாம். இப்போ உங்களுக்கு நான் மேலேருந்து இதை ஊற்றி காட்டுறேன், எவ்வளோ லிக்விடு கன்சிஸ்டன்சியில் வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம கோதுமையை வேக விட்டாதான் நல்லா வெந்து வரும் அல்வா. இதை விட கம்மியாக வச்சிங்கன்னா மாவு வந்து வேகாமல் அப்படி அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி லிக்விடாக இருக்கிறப்ப இதை நல்லா வேக விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு சுற்றி வரணும், அப்போ தான் நம்ம வந்து சுகர் சேர்க்கணும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் இதை வந்து வேக விட்டுறலாம் அப்படியே. எந்த ஸ்டேஜில் சுகர் சேர்க்கணுன்னா இப்படி எண்ணெயும் எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து சுகர் சேர்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக கோதுமை மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ணினதை சுகரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரை ஆட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு தண்ணியில் கலந்துட்டு சேர்த்திங்கன்னா எல்லா இடமும் ஒரே மாதிரியே ஸ்ப்ரெட் ஆகும், இல்லாட்டினா கொஞ்சம் அங்கங்கே சேர்ந்து இருக்கும்.
இப்போ வந்து ஒரு பங்கு மாவுக்கு 2 பங்கு அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கோம். இது போதுமானதாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுகர் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுகர் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு இது போதுமானது அளவில் இருந்ததுனால இந்த அளவுலேயே நான் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சுகரோடு சேர்த்து மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதுலேயும் எண்ணெய் பிரிஞ்சு அழகாக செட் ஆகி தனியாக செப்பரேட்டாக வந்துடும். பொதுவாக அல்வா செய்யணுன்னா முழு கோதுமையை ரொம்ப நேரம் ஊற வச்சு அதை மிக்சியில் அரைச்சி பால் எடுத்து அதை துணியில் நல்லா வடிகட்டிட்டு அந்த மாதிரி ஒரு லாங் ப்ராசஸில் அல்வா செஞ்சு நம்ம பார்த்துருக்கோம். அதையும் நான் ஒரு தனியாக வீடியோவை போடுறேன். அதோட டேஸ்ட்டு தனியாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக ஒரு அல்வா சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கேசரிக்கு பதிலாக இந்த அல்வாவை கூட நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு சர்வ் பண்ணலாம். நான் வந்து இப்போ கொஞ்சம் முந்திரி சேர்த்தேன். முந்திரி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வறுக்காமல் சேருங்க. அப்போ தான் அந்த இருட்டுக்கடை அல்வாவில் கொடுக்குற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்துடுச்சுன்னு. அதாவது பாத்திரத்தில் வந்து அல்வா ஒட்டவே ஒட்டாது. எந்த பக்கம் நம்ம வந்து கரண்டியோட திருப்பினாலும் நமக்கு இது மாதிரி சொலண்டு வரும். இதுதான் வந்து இந்த அல்வாவுக்கான கரெக்டான ஸ்டேஜ். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டிங்கன்னா நறுக்கி நம்ம பீஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் இருந்ததுனா தான் எடுத்து நம்ம இலையிலேருந்து எடுத்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு இருக்கும்ல, அது போலயே இருக்கும். இந்த ஸ்டேஜோடையே நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதோட ஸ்ட்ரக்சரை காட்டுறேன். எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும் அல்வாவோட ஸ்ட்ரக்சரு. ரொம்ப வந்து கெட்டியாக ஆகிடக்கூடாது. நான் வந்து சொன்ன ஸ்டேஜில் நீங்கள் சுகர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது கோதுமை வந்து நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம சுகர் சேர்த்தோம்னா அல்வா வந்து இந்த மாதிரி கரெக்டான ஸ்ட்ரக்சரில் நமக்கு கிடைக்கும். இந்த அல்வாவை நான் இப்போ கையில் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக ஒட்டாமல் சூப்பராக வருதுன்னு பாருங்கள். எல்லாருமே இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து பிரியமான சமையல் அறையை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் லைக்கும் ஷேரும் பண்ணிவிடுங்க.